சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பிரண்டை பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பிரண்டை வந்து ஒரு இரநூறு கிராம் கழுவி கட் பண்ண நார் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு சீரகம், இருபது பல் பூண்டு, பெருங்காயம் கொஞ்சம், ஒரு பத்து வரமிளகாய், நூறு கிராம் உளுந்து, ஐம்பது கிராம் எள், இருபத்தஞ்சி கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா கொஞ்சம் அதிகமாக விட்டு பிரண்டையை வணக்கிறதுக்காக நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். பிரண்டையை போட்டு நல்லா வணக்கலாம். கலர் வரும்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து புளி இதிலே போட்டு வணக்கலாம். அப்போ தான் அரிப்புத்தன்மை, தொண்டை தொண்டையெல்லாம் அரிக்கும் ஒரு சிலருக்கு சாப்பிட்டா அந்த அரிப்புலாம் வராமல் இருக்கும். பிரண்டையின் நன்மைகள் அப்படின்னு பார்த்தா எலும்பு சம்பந்த சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் வந்து பிரண்டை வந்து நல்லது. இது எலும்பு தேய்மானம், ஜாயிண்ட் பெயின் பெயின் இருக்கவங்களுக்குலாம் இது மிகவும் சிறப்பானது. மூல நோய் உள்ளவங்கெல்லாம் வந்து பிரண்டையை எடுத்துகிட்டு வந்தால், அதாவது நம்ம எடுக்கிற மெடிசனோட சேர்த்து எடுத்துகிட்டு வந்தால் சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதே எண்ணெயில் வந்து மிளகு சீரகம் வரமிளகாயெல்லாம் போட்டு வணக்கிக்கலாம். பூண்டெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வரைக்கும் வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பருப்பெல்லாம் ட்ரையாகவே வறுத்துக்கலாம். அடுத்து வந்து இது வந்து கெட்ட கொழுப்பு, உடம்புல இருக்க கொ கெட்ட கொழுப்பை வந்து குறைத்து இதய நோய் வராமல் தடுக்கும். வயிற்று புண் இருக்கவங்களுக்கும் இது நல்லது. எள்ளை வந்து கொஞ்சம் வெடிக்கும் போது எடுத்துடணும். எல்லாம் ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இது காற்று புகாத ஏர்டைட் கண்டெய்னரில் போ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா மூணு மாதம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். இது வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துக்கலாம். நம்ம செய்கிற ட்ரீட்மெண்ட்டோடு சேர்த்து எடுத்துக்கலாம்.